அன்புள்ளம் கொண்ட அம்மன் ஆன்மீக நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா மார்ச் மாத ராசி பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த மார்ச் மாசம் ஆரம்பிக்கும் போதுல சூரிய பகவானும் சனி பகவான் கும்பத்திலையும், புதன் சுக்கிரன் ராகு மீனத்திலையும், குரு பகவான் ரிஷபத்திலையும், செவ்வாய் பகவான் மிதுனத்திலையும், அதே மாதிரி கேது பகவான் கன்னிலையும், இது இல்லாம சந்திரன் பன்னெண்டு ராசியிலையும் இந்த மாதத்துல பெயர்ச்சி ஆவார். அதை பத்தி இப்ப நம்ம பேச போறோம். அதுவும் இல்லாம இந்த பெயர்ச்சின்னு சொன்னேன் பாத்தீங்களா, இந்த மாசத்துல மார்ச் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சூரியன் மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி முக்கியமான பெயர்ச்சியான சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் மீனத்துக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார். இது மட்டும்தான் இருக்கான்னு பார்த்தா மார்ச் ஒன்னாம் தேதியே மத்தியானம் நேரத்துல ஒரு மணியை போல சுக்கிரன் வக்ரம் ஆகிறார். அதே மாதிரி மார்ச் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் புதன் வக்ரம் ஆகிறார். இந்த மாசத்துல இன்னொரு ஒரு முக்கியமான குறிப்பும் இருக்கு. என்னதுன்னா அஞ்சு கிரக கூட்டணி. அஞ்சு கிரகங்களும் ஒரு இடத்துல கூட்டணி வைக்கிறனால எந்த வகையான யோகங்கள் நடக்கும், எந்த வகையான பாதகமான தன்மையா இருக்கும். என்ன சொல்ல போனா திடீர்னு ஒருத்தர் டாப்புக்கும் வருவாங்க, திடீர்னு ஒரு ஒரு சில ராசிக்காரர்கள் பள்ளத்துக்கும் போவாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் யார் யார் அந்த ராசிகள், பன்னெண்டு ராசிகள் நமக்கு இருக்கு. கோச்சாரம் வரும்போதுல சந்திரன் பெயர்ச்சியாக பெயர்ச்சியாக எந்தெந்த ராசிகளுக்கு அது நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பத்தி ஃபுல்லா இந்த வீடியோல பார்ப்போம். துலா ராசி அன்பர்களே, உங்க ராசி அதிபதி உச்சம் பெற்று வக்ரம் அடைகிறார் இந்த மாசம் பூரா. அப்படின்னா என்ன, இத்தனை நாள் நீங்க எதிரிகளை ஜெயிச்சிருப்பீங்க. இப்ப எதிரி கிட்ட ஜெயிச்ச மாதிரி பாவனையில தான் ஓட்டுவீங்க. ஜெயிச்சதுக்கும் ஜெயிக்கிறதுக்கும் உன்னை ஜெயிச்சிரு வேண்டான்னு வாய் சவுடார்ல பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்ப நீங்க வாய் சவுடார் தான். காரணம் என்ன, உங்க ராசி அதிபதி உச்சம் பெற்று வக்ரம் அடைகிறார். இந்த உச்சம் பெற்று வக்ரம் அடைகிறார், நீச்ச புதன் இணைய போகிறார். நீச்ச புதன் இணைந்துட்டார், இணைய போகிறார்ல, இணைந்துட்டார். ஏன்னா மார்ச் ஒன்னாம் தேதியே அவர் வந்துடுறாருல, அதுவும் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வக்ரமும் ஆகிறார். சோ கொடுக்குற மாதிரி கொடுத்துருவாரு, எடுத்துருவாரு. உங்களுக்கும் உங்க தந்தையால இப்ப விரோதம் ஏற்படும். ஒண்ணு தந்தையால உங்களுக்கு அசிங்கம் ஏற்படும், இல்ல தந்தைக்கு உங்களால அசிங்கம் ஏற்படும். தந்தைக்கு உங்களால அசிங்கம் ஏற்படும், இல்ல உங்களால் தந்தைக்கு அசிங்கம் ஏற்படும். அந்த மாதிரி சூழ்நிலையில ஏற்படும். ஏன் இதை திரும்ப திரும்ப சொல்றேன்னா, ஏன்னா இந்த அமைப்பு ஏதோ ஒரு ரூபத்துல உங்களை பாதிக்கும். இல்லாட்டி தானம் தர்மம் பண்றேங்கிற பேர்ல ஒரு, அதாவது தானம் தர்மம் பண்ணியிருப்பீங்க, அவங்க உங்களை மதிப்பாங்கன்னு நினைச்சுதான் நீங்க தானம் தர்மமே பண்ணியிருப்பீங்க. பட் ஆனா அந்த மரியாதை வந்து மரியாதையா கிடைச்சிருக்காது. நக்கல் பண்ற மாதிரியும் ஓட்டுற மாதிரியும் உள்ள சூழ்நிலையில நடக்கும். அதாவது உங்களை கேளிக்கைக்குரிய நபரா இந்த நேரத்துல மாத்த போறாங்க எல்லாரும். ஆஹ் அவன் அப்படி இவன் இப்படி அப்படின்னு சொல்லியிருக்கா சொன்னீங்களே, ஆனா கடைசியில அவன் டம்மி பீஸ் ஆயிட்டானே அப்படிங்கிற மாதிரி உங்களை ட்ரீட் பண்ணுவாங்க. நீங்க இத்தனை நாள் எதிரிகளை ஜெயிச்சு முன்னேறி வந்திருப்பீங்க, இப்ப டம்மி பீஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில உங்களை காமிப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன, உச்ச நிலையில வக்ரமாகறனால ஆறாம் இடத்துல எதிரிகள்கிட்ட தோத்து போற தலை குனிஞ்சு போற சூழ்நிலைகள் ஏற்படும். சரியா? அதான் நீங்க தான் கவனமா பார்த்துக்கணும். அதே மாதிரி கோர்ட்டு சார்ந்த அமைப்புகள், கோர்ட்டு சார்ந்த அமைப்புகள்னா வீடு கேஸ வீடு கேஸு, லேண்ட் கேஸு, ஃபினான்ஸ் ரிலேட்டடா உள்ள கேஸ்லலாம் இருக்கிறவங்க, அதாவது உங்க மேல கேஸ் ஃபைலா இருக்கிறவங்க தான், இல்லை நீங்களே கேஸ் போட்டவங்களவங்க இருந்தாலும் உங்களுக்கு எதிராக தான் தீர்ப்பு வரும். ஏன்? எட்டுல குரு பரிவர்த்தனை யோகம் தான், ஆனா அவர் மூணு ஆறுக்குரியவர். அதே மாதிரி எட்டாம் அதிபதி ஆறுல நீச்ச வக்ரம், உச்ச வக்ரம் நீச்ச புதனோட. சோ அப்ப ஏதோ ஒரு காரணத்தினால உங்களுக்கு எதிராக கேஸ் திரும்புற சூழ்நிலை நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு கோர்ட்டு கேஸ், அதே மாதிரி இப்ப திடீர்னு கோர்ட்டு கேஸ் மாதிரி அமைப்பு வருதுன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த நேரத்துல தவிர்த்துக்கங்க. அதுதான் ரொம்ப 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 நல்லது. ஒருவேளை நீங்க அப்படி கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி அலையணுங்கிற அமைப்பு வந்துச்சுன்னா கோர்ட்டு கேஸு உங்களுக்கு எதிராக தான் இருக்குமே ஒழிய சாதகமான தன்மையில இருக்காது. ஏன்னா எட்டாம் அதிபதி வக்ரம் ஆயிட்டார்ல, எட்டுல குரு இருக்காருங்கிறது மட்டும்தானே பிளஸ். அதே மாதிரி பாக்யாதிபதினு சொல்லப்படுற கோர்ட்டு கேஸு எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் வெற்றியை கொடுக்குறவர் ஒன்பதாம் அதிபதியும் பதினோராம் அதிபதி தான். அவங்க ரெண்டு பேருமே எப்படி இருக்காருன்னு பாருங்க. பதினோராம் அதிபதி பதினஞ்சாம் தேதிக்கு மேல ஆறுக்கு வர்றார், ஸோ ஜெயிக்க முடியாது. அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதி எப்படி வர்றார்? நீச்ச வக்ரமாகிறார், நீச்சமும் ஆகிறார் வக்ரமும் ஆகிறார். அப்படிங்கும்போது இந்த நேரத்துல உங்களுக்கு சாதகமற்ற தன்மை, வழக்கு சார்ந்த அமைப்புகள்ல சாதகமற்ற தன்மை. அதே மாதிரி கோர்ட் ரிலேட்டடா இப்ப லாயராவோ ஃபைனான்சியராவோ இல்லை போலீஸ் ரிலேட்டடாவோ ஒர்க் பண்றவங்களா இருந்தா, இல்லை டாக்டர் ரிலேட்டடா, ஏன்னா பன்னெண்டாம் அதிபதியும் மாட்டிக்கிட்டார்ல, டாக்டர் ரிலேட்டடாவோ இருந்தா இந்த நேரத்துல உங்களுக்கு வந்து கேசஸே வராதுன்னு நீங்க புலம்புவீங்க. ரொம்ப உங்களோட புலம், அதாவது எல்லாரும் உங்கள்கிட்ட வந்து புலம்புவாங்க. இப்போ நீங்க எல்லார்ட்டையும் போய் புலம்ப போவீங்க, எனக்கு கேஸ் வரல, எனக்கு யாருமே பேஷன்ஸ் வரல, நான் பிடிச்ச கேஸு தப்பான கேஸா இருக்க, ஒரு ராங் டீல் பண்ணுவீங்க எல்லாரையும். போலீஸா இருக்கவங்களாம் ராங் டீல் பண்ண மாதிரி உள்ள சூழ்நிலையிலேயே அமையும். காரணம் என்னன்னா எட்டாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் எப்போ ஒரு ராசிக்கு வக்ரமாகுதோ நீச்சமாகுதோ அந்த துறையில இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு. இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, அந்த பிரச்சனைக்குரிய துறையில இருக்கிறவங்களுக்கு அந்த தொழிலுக்குள்ள ஏன்டா போனோம் அப்படிங்கிற வந்து ஒரு டிப்ரெஷன் வரும். அந்த மாதிரி சூழ்நிலை இப்ப நடக்கும். ராசிக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரனும் வக்ரமாகறதுனால இந்த மாதிரி தன்மைகள் நிறைய நிகழும்.
கிடைக்கிற மாதிரி இருக்கும் எல்லாம், ஆனா கிடைக்காது. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா இருக்கு ஆனா இல்லை, எஸ் ஜே சூர்யா சொல்லுவார்ல அந்த மாதிரி நடக்கும். ஒரே ஒரு பிளஸ் என்னன்னா மாசி மார்ச் பதினஞ்சாம் தேதி வரையும் சூரியன் அஞ்சாம் இடத்துல இருக்கார். ஸோ அது வரையும் உங்களுக்கு காலம் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் சிக்கல்லே சுத்தி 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 ஓடும். ஆனா ஜெயிச்சு வந்துடலாம், அதை பத்தி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஜெயிக்க முடியாதுன்னு சொல்ல மாட்டேன், ஜெயிச்சு வந்துடலாம். அதே மாதிரி ராசிக்கு ஆறாம் இடத்துல அஞ்சு கிரகங்கள் சேருது. ஸோ மனைவியின் உடல்நிலை ரொம்ப ரொம்ப கவனம், எச்சரிக்கையா இருக்கணும். ஒரு சிலர் உங்களோட உடல்நிலையை எச்சரிக்கையா பார்த்துக்கணும். ஜனன ஜாதகத்துல லக்னாதிபதி பாதிக்கப்பட்ட துளாராசினர் இந்த வீடியோவை பார்த்தா மனைவியின் உடல்நிலை ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும், சரியா? அதுவும் இல்லாம நண்பர்களோட உதவி கொஞ்சம் கூட அந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்காது. நண்பர்கள் உதவி சப்போர்ட்டு எதுவுமே ஏன்னா நம்ம ஒரு நம்ம ஃப்ரெண்டு இப்படி இருப்பானே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீங்க பேசுவீங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகள் அமையும், வேற எதுவும் இல்லை. மற்றபடி எனக்கு வேற ஏதாவதுன்னா லேண்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வரும். இந்த மாச கடைசியில லேண்ட் ரிலேட்டடா எதுவும் சொத்து பத்துக்கள் பிரிக்காம இருந்தீங்கன்னா அது ரிலேட்டடா ப்ராப்ளம்ஸ் வரும். பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்போ இல்லை நீங்க வாங்கி போட்டிருந்த அமைப்போ இந்த மாதிரி சொத்துக்கள்ல லேண்ட் ப்ராப்ளம்ஸ்லாம் வர்ற அமைப்புகள்லாம் நிறைய இருக்கு. அதே மாதிரி வண்டி வாகனத்துல ரொம்ப ரொம்ப கவனமா போகணும். ஏன் நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு பயணிக்க போறார் மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம். அப்படிங்கும்போது என்ன நடக்கும்? வண்டி வாகனத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கும் கவனமா இருக்கணும், ஆராய்ச்சி படிப்பு படிக்கிறவங்க கவனமா இருக்கணும். என்ன இப்படி கவனமா இருக்கணும், கவனமா இருக்கணும், கவனமா இருக்கணும்? ஏன்னா அந்த மாதிரி அமைப்புங்க. நீங்க முதல்ல நல்லா இல்ல, உங்க ராசியாதிபதி வந்து வக்ரம் ஆயிட்டாரு. நீங்க சரியா இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பிளஸ். நீங்க தப்பா இருக்கும்போது உங்களுக்கு எப்படி எல்லாத்தையும் பிளஸ்ஸா நான் சொல்ல முடியும்? நீங்களே சொல்லுங்க, சாதகமா என்னால சொல்ல முடியுமா? அதுதான் அதாவது ராசியாதிபதி முதல்ல. ராசியாதிபதி நல்லா இருந்தா எல்லாமே நல்லா இருக்கும். ராசியாதிபதி பாதிக்கப்பட்டால் எல்லாமே பாதிக்கப்படும். ஸோ இந்த நேரத்துல எல்லாருக்குமே பாதிப்பா, யாருக்குமே சாதகமான தன்மை இல்லையா துளாராசினர்னு கேட்டா ஊரை விட்டு வெளியில போனவங்க, அதே மாதிரி வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கு நல்லா இருக்கும். வேற எல்லாருக்குமே கொஞ்சம் அப்படி இப்படிமா தான் இருக்கும். ஏன்னா அவங்க ஆல்ரெடி ஒரு பிரிவினையை பார்த்துட்டாங்க, சொந்த ஊரை மறந்து வெளியில போயிட்டாங்க, சொந்த மக்களை மறந்து வெளிநாடு போயிட்டாங்க, அவங்களுக்குன்னு யாருமே இல்லை. அந்த ஒரு பாதிப்பே எல்லா பாதிப்புகளையும் சரி பண்ணும். யாரா இருந்தாலும் உள்ளூர்ல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வெளியூர்ல இருக்கிறவங்க சரி, வண்டி வாகனத்துல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும், கவனமா இருக்கணும். ஹெல்த் இஷ்யூஸை முதல்ல பாத்துக்கணும், சரியா? அதே மாதிரி நாற்பது ஐம்பது வயதை கடந்த துளாராசினர் இந்த வீடியோவை பாக்குறீங்கன்னா கிட்னி சார்ந்த ப்ராப்ளம், அதே மாதிரி தோல் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், நரம்பு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். ஏன் இதை சொல்றேன்னா, சுக்கிரனும் வக்ரம், புதனும் வக்ரம், உங்க ராசியாதிபதியும் வக்ரம், புதனும் வக்ரம், நீச்ச நிலை, சனி ராகுவோட இணைவு. அப்ப தோல் சம்பந்தப்பட்ட அதிகமா டேப்லெட்ஸ் போடுறவங்களா இருந்தா கண்டிப்பா தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ இல்லை நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ இல்லை கிட்னி சார்ந்த பிரச்சனையோ வரும். அதனால ரொம்ப ரொம்ப கவனமா டேப்லெட்ஸ் போடும்போதுல டாக்டர்ஸ் சஜஷன் இல்லாம நீங்களா ஒரு கற்பனையில இந்த நேரத்துல டேப்லெட்ஸ் எல்லாம் போட வேண்டாம். டாக்டர் சஜஷன் இல்லாம நீங்க எதுவும் பண்ண வேண்டாம். வயதானவர்கள், முதியவர்கள் நான் சொல்றேன். சரியா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள், உங்க நட்சத்திர அதிபதி ராசிக்கு ஒன்பதுல இருக்கார். ஸோ இந்த நேரத்துல உங்க தந்தையோட தொழிலை நீங்க டேக் ஓவர் பண்ணணும். அதாவது அப்பாவுக்கு நீங்க ஓய்வு கொடுத்துட்டு நீங்க வந்து அந்த தொழிலை பார்க்குற மாதிரி சூழ்நிலைகள் நடக்கும். நீங்களே எல்லா பொறுப்பையும் ரெஸ்பான்சிபிலிட்டி, குடும்ப ரெஸ்பான்சிபிலிட்டி பூரா நீங்க பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து உங்களோட உடல்நிலையில கவனக்குறைவு நிறைய இருக்கும். உங்களோட உடம்ப முதல்ல பாருங்க, அப்புறமா எல்லாரோட உடம்பையும் பார்க்கலாம். சரியா? ஹெல்த் இஷ்யூஸ் ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். நாற்பது ஐம்பது வயதை தாண்டின மிருக சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா முதல்ல ஹெல்த் செக்கப், அப்புறமா எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். அதே மாதிரி தொழில் ஸ்தானம் உங்களுக்கு நல்லா இருக்கு, அது ஒரு பாதிப்பும் இல்லை. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வரவுக்கு ஏற்ற செலவுங்கிற ஒரு தன்மையும் இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் அதிபதி நீச்சம் பெற்று வக்ரம் ஆகிறாருல, அப்ப மருத்துவ செலவு கண்டிப்பா நீங்க பண்ணணும் ஏதோ ஒரு ரூபத்துல. அது எந்த ரூபம்லாம் எனக்கு தெரியாது, ஆனா மருத்துவ செலவு கண்டிப்பா நடக்கும். அதே மாதிரி நண்பர்கள் உதவி கிடைக்காது இந்த நேரத்துல. நண்பர்கள் உதவி கிடைக்காத நேரத்துல நீங்க என்ன பண்ணணும், நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பார்க்க வேண்டியதுதான். அதனால ஒரு ப்ராப்ளம் இல்லையே நமக்கு. உதவி பண்ணாதான் நண்பர்களா, உதவி பண்ணாட்டு நம்ம நண்பர்கள் தான் அப்படின்ட்டு நீங்க பாட்டுக்கு மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். சரியா? அடுத்தது சுவாதி நட்சத்திரக்காரர்கள், உங்க நட்சத்திராதிபதியோட உங்க ராசியாதிபதி உச்சம் பெற்று வக்ரம் அடைந்து நினைக்கிறார். இதோட நீச்ச புதன் நினைக்கிறார். அதோட தான் சனி இணைய போறார், சூரியன் இணைய போறார். ஸோ பல வகையான பிரச்சனைகள் உங்களுக்கு இந்த நேரத்துல தேடி வரும். இல்ல பல பிரச்சனைகள் நடக்கிற இடத்துக்கு நீங்க போக போறீங்க. ஸோ இதோட அர்த்தம் என்னன்னா, ஒண்ணு யாரோ ஒருத்தருக்காண்டி நீங்க ஹாஸ்பிட்டலுக்கோ கோர்ட்டுக்கோ இல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கோ போக போறீங்க. இல்லையா யாரோ ஒருத்தரால உங்கள்கிட்ட எல்லாம் தேடி வரப்போகுது. இந்த மாதிரி அமைப்பு. உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இல்லை, நாற்பது ஐம்பது வயதை கடந்தவர்களாக இருந்தால் மட்டும் மருந்து மாத்திரை போடுறதுல கவனமா இருக்கணும். நான் சொன்னேன்ல கிட்னி ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வரலான்ட்டு, அது உங்களுக்கு தான். நாற்பது ஐம்பது வயதை கடந்தவர்கள் டேப்லெட்ஸ் அதிகமாக கன்சியூம் பண்றவங்களா இருந்தா டேப்லெட்ஸ் வந்து நம்ம கரெக்டாக தான் கன்சியூம் பண்றோமான்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. சரியா? ஒரே ஓவர் டோசேஜ் மாத்திரையில நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டாம். அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா பாதிப்பு உங்களுக்கு தான்.
அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்பு கொஞ்சம் பத்தாம இருக்கும் உங்களுக்கு. இளம் வயதினர் இந்த வீடியோ பார்த்தா திருமணம் சார்ந்த அமைப்புக்கு இப்போதைக்கு இல்லை, வேண்டாம், கொஞ்சம் அவசரப்படாம. ஏன்னா ராசிக்கு ஆறுல எல்லா கிரகங்களும் சேர்றதுனால இப்போதைக்கு அவசரப்பட வேண்டாம். பிள்ளைகள் சார்ந்த அமைப்பு கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்கு. இது மட்டும் தானே, வேற எதுவும் பாசிட்டிவா இருக்கான்னு கேட்டா பாசிட்டிவா எல்லா விஷயமுமே நடக்கும். ஆனா இந்த இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, ஹெல்த் இஷ்யூஸ் பிளஸ் அந்த நாற்பது ஐம்பது வயதை கலந்தவங்க இருந்தால் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். அதே மாதிரி ரொம்ப வேகப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது. கோவப்பட்டீங்கன்னா உங்களுக்கு தான் ஆபத்துங்கிறத முன்னாடியே சொல்லிடுறேன். ஏன்னா ராசிக்கு ஆறாம் இடத்துல அஞ்சு கிரகங்கள் கூட்டணி. இதனால நீங்க போலீஸ் ஸ்டேஷனோ கோர்ட்டோ ஏதோ தேடி நீங்க போகணும், இல்லை தேடி வரும். அந்த மாதிரி சூழ்நிலையில் நடந்துக்காதீங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்டே சொல்லிடுறேன். இப்போ அடுத்து விசாக நட்சத்திரக்காரர்கள். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு ராசியாதிபதி வக்ரம், ராசி நட்சத்திராதிபதி ராசிக்கு எட்டில். இங்க ஒரே ஒரு பிளஸ் என்னன்னா திருமணம் கைகூடுற மாதிரி அமைப்பு நிகழும். இது ஒண்ணுதான் பிளஸ். மத்த யா இந்த மற்ற ரெண்டு நட்சத்திரக்காரங்க திருமண அமைப்பு ரொம்ப பாதிக்கும். ஆனா உங்களுக்கு கைகூடுற மாதிரி அமையும். ஏன்? உங்க ராசியாதிபதி நட்சத்திராதிபதி பரிவர்த்தனை யோகம், இது ஒண்ணுதான் பிளஸ். ஸோ இந்த நேரத்துல ராசிக்கு ஏழாம் அதிபதி வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது ஒரு இன்னொரு பிளஸ். அமைகிற மாதிரி வரும், பிரிஞ்சு போகும், அமைகிற மாதிரி வரும், பிரிஞ்சு போகும். ஸோ நீங்க தான் இழுத்து பிடிச்சி உட்கார வைக்கிற மாதிரி சூழ்நிலை அமையும். ஏன்னா ராசி நட்சத்திராதிபதி தெளிவா இருக்காரு, ராசியாதிபதி தெளிவா இல்லை. அவர் ராகுவோட இணைகிறார், புதனோட இணைகிறார், எல்லாமே குழப்பங்கள் அதிகமா வரும். திருமணம் சார்ந்த அமைப்புல குழப்பங்கள் அதிகமா வரும். அதே மாதிரி மன வாழ்க்கையில இருக்கிற விசாக நட்சத்திரக்காரர்கள் இந்த வீடியோவை பாக்குறீங்கன்னா உங்க திருமண வாழ்க்கையிலேயே குழப்பங்கள் அதிகமா வரும். கணவன் மேல சந்தேகப்படுத்தணும், இல்ல மனைவி மேல சந்தேகப்படுத்தணும். அதெல்லாம் சந்தேகம்லாம் பண்ணாதீங்க. கிரக நிலைகள் அப்படி இருக்கு. அதனால் நீங்களா உங்களை குழப்பிக்கிட்டு டென்ஷன் ஆயிக்காதீங்க. எதுவும் பாதிப்பெல்லாம் நடக்காது. சற்று அந்த குழப்பங்கள் அப்படியே ஓடும், வேற எதுவும் இல்லை. சரியா? வீடியோ இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.